நான் இப்போ நின்னுட்டு இருக்கிறது ஒரு பெரிய இலுப்ப தோப்பு. அந்த காலத்துலலாம் கோயில் கட்ட ஆரம்பிக்கிறாங்கன்னா, கோயில் கட்ட ஆரம்பிக்கும் போதே பக்கத்தில் ஒரு பெரிய நிலப்பரப்பை தேர்ந்தெடுத்து அங்கே இலுப்ப மரங்களை ஃபுல்லாக நட்டு ஒரு பெரிய இலுப்ப தோப்பையே உருவாக்கிடுவாங்க. எப்படி அந்த காலத்தில் மாடு வச்சுருந்தாங்களோ, இப்போ ராஜராஜ சோழன் கூட கோயிலை, பெரிய கோயிலை, தஞ்சை பெரிய கோயிலை கட்டும்போது நிறைய பேருக்கு மாடை கொடுத்து அந்த மாட்டிலேருந்து வர நெய்யை கோயிலுக்கு விளக்கேற்றுறதுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா கோயில்களுக்குமே ஒரு இலுப்ப தோப்பு இருக்கும். அந்த இலுப்ப விதையை ஆட்டி எடுக்கிற நெய்யில், அதை இலுப்ப நெய் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, இலுப்ப நெய் தான் சரியாக சொல்லணும். அந்த இலுப்ப நெய்யை கோயிலுக்கு பயன்படுத்துவாங்க, கோயில் எண்ணெய்க்கு பயன்படுத்துவாங்க. மாடை பராமரிக்கிற செலவை விட இந்த இலுப்ப மரத்தை பராமரிக்கிறதுக்கு செலவே கிடையாது அப்படின்றதுனால ரொம்ப குறைவான செலவில் கிடைக்கக்கூடிய ஒரு நெய்ன்றதுனால இதை தான் அந்த காலத்தில் விளக்கேற்ற பயன்படுத்திருக்காங்க. அதோட இந்த நெய்லேருந்து வர அந்த நறுமணம், அது விளக்கெரியும் போது வர நறுமணம் பூச்சிகளையும் விரட்டி இருக்குது அப்படின்றதுனால இதை பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் அதை அரைச்சதுக்கு அப்புறமா வர அரக்கு இருக்கு இல்லையா, அந்த புண்ணாக்கு, அந்த புண்ணாக்கை தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம சீயக்காய் பயன்படுத்துகிற மாதிரி அப்போது அரப்பை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதில் இருக்கிற சில பொருட்கள் தலையில் பேன் வரதெல்லாமே தடுத்திருக்கு. இந்த இலுப்பையோட பழமும் இப்போ எப்படி சப்போட்டா பழம் ஃபேமஸ் ஆயிடுச்சோ அதே மாதிரி இது சப்போட்டேசிய ஃபேமிலியை சேர்ந்தது தான் இதுவும். அந்த காலத்தில் நல்ல இனிப்பு சுவை வாய்ந்த சப்போட்டா பழம் மாதிரியே ஒரு பழமாக இந்த பழம் தான் உண்ணப்பட்டிருக்கு. சப்போட்டா பழம் வந்ததுக்கப்புறம் இது மறக்கப்பட்டுருச்சு. ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பை பூ சர்க்கரை அப்படின்ட்டு ஒரு பழமொழியும் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த காலத்தில் இந்த பூ நல்ல இனிப்பு சுவை வாய்ந்த ஒரு பூ. கரும்பை பயன்படுத்தி ஆலை, அந்த கரும்பு சர்க்கரை இருக்கக்கூடிய ஆலை இல்லாத ஊருக்கு இந்த இலுப்பை பூ நிறையா இருந்துச்சுன்னா, இது வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு மரம். அந்த மாதிரியான ஊர்களுக்கு இந்த இலுப்பை பூவிலேருந்து கிடைக்கிற சர்க்கரையை பயன்படுத்தி அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காங்க.